அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் இருபத்தி ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, ஆவணி மாதத்தோட அமாவாசை. நாளைய தினம் நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பல பதிவுகளாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஆனால் நிறைய பேர் யாருமே அதை பார்க்கவே இல்லை. ஏன்னா வியூஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் போயிருக்கு. மிக முக்கியமான எளிமையான வழிபாடுகள், அதை பார்க்காதவங்க நம்ம சேனலில் போய் செக் பண்ணிவிட்டு என்ன நாளைக்கு செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடுங்க. குப்பை மேனி வேர் வழிபாடு, அதுக்கப்புறம் அதிமதுரத்தை பயன்படுத்தி பண வரவுக்கான நாம் செய்ய வேண்டிய ஒரு சிறப்பான வழிபாடு. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் நிலைவாசலில் நீங்கள் வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள், சுக்கிர யோகத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்ட்டு பல பதிவுகள் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பார்க்காதவங்க, நோட்டிஃபிகேஷன் வராதவங்க அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் உங்கள் பதிவு எங்களுக்கு வரல அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தீங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஒரு அவசர பதிவு தான். ஸோ பார்க்குறவங்க மற்றவங்களுக்கு இந்த பதிவுகளை ஷேர் பண்ணுங்க. சின்ன விஷயங்கள் தான், ஆனால் அந்த சின்ன விஷயங்களை ஒரு நல்ல நாளில் நம்ம செய்யும் பொழுது அதனுடைய பலன் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பொதுவாகவே வாரத்தில் ஒரு நாள் நம்ம குளிக்கிற தண்ணியில் ஏதாவது ஒரு சிறப்பான பொருள் போட்டு நம்ம குளிக்கணும். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள்லாம் போகணும், நல்ல ஒரு தைரியமாகவும் நேர்மறை எண்ணத்தோடு நம்ம வாழணும் அப்படிங்கிறதுக்காக அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பு, ஒரே ஒரு கல் எடுத்து நம்ம குளிக்கிற தண்ணீரில், எந்த வயதினராக இருந்தாலும் சரி, நம்ம தினம்தோறும் பல தேவையில்லாத விஷயங்களை பார்க்கிறோம், தேவையில்லாத விஷயங்களை கேட்கிறோம். இதனால் நம்மளுடைய மனது நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ எதிர்மறை எண்ணங்களுக்கு ஆளாகக்கூடும். எப்படி நம்ம வந்து வார வாரம் வீடை வந்து துடைக்கிறோமோ, மாப் போட்டு துடைக்கிறோமோ, அதே போலவே நம்மை நாமே ஓ சுத்தப்படுத்திக்கிறது அப்படிங்கிறது நல்லது. சாதாரண குளியலை காட்டிலும் உப்பு குளியல் நமக்கு ரொம்ப சிறந்த பலனை தரும். அதனால தான் ஏதாவது எனக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னா கடலில் போய் நீராடிட்டு நீங்கள் அதற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் அந்த தெய்வத்தை தரிசனம் பண்ணுங்க அப்படின்ட்டு நிறைய ஜோசியக்காரங்க சொல்லுவாங்க. அந்த தேக தரித்திரம், அடிக்கடி உடம்பு முடியாத போகிறவங்கெல்லாம் இதை மாதிரி கடலில் போய் குளிச்சுட்டு அவங்களுடைய தரித்திரம்லாம் போயிடுச்சு அப்படிங்கிறது அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம சுவாமியை வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுக்கு நல்ல நேரம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அதை சொல்கிறாங்க. நாளைக்கு மிக சிறப்பான ஒரு பொருள், யார் வீட்டிலெல்லாம் இந்த பொருள் இருக்குதோ அவங்க தாராளமாக இந்த பொருளை பயன்படுத்தி குளிக்கலாம். இல்லாதவங்க ஆஸ் யூஷுவல் நம்ம கல்லுப்போ அல்லது மஞ்சள் தூளோ அல்லது ஒரு சொட்டு பாலோ அல்லது ஒரு சொட்டு தயிர் இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட தண்ணீரில் கலந்து குளிக்கலாம். வாரத்துக்கு ஒரு நாள் ஏதாவது ஒரு நல்ல விசேஷம் வந்து வந்துடும். ஸோ அதில் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இப்படி நம்ம குளிக்கும்பொழுது, நீங்கள் தலைக்கு குளித்தாலும் சரி அல்லது மேலுக்கு குளித்தாலும் சரி, நீங்கள் நாளைக்கு பயன்படுத்த வேண்டிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ, சாஃப்ரான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இந்த குங்குமப்பூ விலை உயர்ந்தது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த பதிவை இப்போ பார்க்குறீங்கன்னா நாளைக்கு காலையில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு டம்ளரில் எடுத்து கொஞ்சம் ஒரு சிட்டிகை குங்குமப்பூவை போட்டுடுங்க. ஒரு கொஞ்ச நேரத்திலே நல்லா வந்து அது சாரெல்லாம் தண்ணீரில் இறங்கிடும். அல்லது இன்றைக்கி நைட்டு நீங்கள் பார்க்குறீங்கன்னா இன்றைக்கி நைட்டு கூட போட்டுடலாம். அந்த டம்ளரில் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுங்க. நாளைக்கு காலையில் அந்த டம்ளர்லேருந்து கொஞ்சம் தண்ணீரை எல்லாரும் குளிப்பாங்க இல்லையா, அந்த பக்கெட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது உடல் ரீதியாகவும் நிறைய நல்ல குணங்களை உடையது, ஆன்மீக ரீதியாகவும் நேர்மறை ஆற்றலை அள்ளித்தரக்கூடியது, தன ஆகர்ஷணத்தை ஈர்க்கக்கூடியது இந்த குங்குமப்பூ. ஸோ இந்த குங்குமப்பூவை நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் சேருங்க. அப்படி இல்லைன்னாலும் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், வாங்க முடிஞ்சால் வாங்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் உப்போ அல்லது மஞ்சள் பொடியோ சேர்த்து நீங்கள் குளிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. நாளைய தினம் நீங்கள் முன்னோர் வழிபாடெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் துர்கை அம்மனை வழிபாடு செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. நாளைக்கு காலையில் வந்து அமாவாசை ஆரம்பிக்காது, நாளைக்கு பன்னெண்டரை மணிக்கு மேலே தான் அமாவாசை திதியானது ஆரம்பிக்கிறது. ஸோ நீங்கள் மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா துர்கை அம்மனுக்கு பூக்கள் வாங்கி போடுங்க. தீபங்கள், நெய் தீபங்கள் ஏற்ற முடிஞ்சவங்க நெய் தீபங்கள் ஏற்றுங்க. நாளைக்கு காலையிலேயே நீங்கள் எழுந்ததுமே ஓம் துர்காயை நமக அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை உங்களால் முடிஞ்ச அளவு உச்சரிங்க. ஏன்னா துர்கையை வழிபட வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமாவாசை நாளைய தினம் வரக்கூடிய அமாவாசை. துர்காதேவியை வழிபட்டாலே தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கும். அதனால இந்த ஒரு வரியை தவறாம உச்சரிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக நீங்கள் பதிவை பார்க்கும்போது ஆரம்பிக்கும் போது கீழே ஜாயின் அப்படிங்கிற ஒரு பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணி நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அவங்களுக்கான சில பிரத்யேகமான பதிவுகள் நான் தொகுத்து வழங்கிக்கிட்டே இருப்பேன். ஸோ thank you for வாட்சிங் this video. நன்றி.